ஏய் சரண், நேற்று நைட்டு உன்னை கூப்பிட்டேன், ஏன்டா வரல?
டேய், ரொம்ப டயர்டா இருந்துச்சுன்னு தூங்கிட்டேன்டா. அம்மா, எதுக்குடா கூப்பிட்ட?
ஒன்றும் இல்லைடா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். ஆமாம், உனக்கும் சுசீலாவுக்கும் எதுவும் பிரச்சனையா என்ன?
என்ன இவன் இப்பெல்லாம் கேட்குறான்? டேய், அப்பெல்லாம் எதுவுமே இல்லையேடா. ஏன்டா, என்னாச்சு?
டேய், பொய் சொல்லாதடா, உனக்கும் சுசீலாவுக்கும் சண்டைன்னு எனக்கு தெரியும்.
டேய், அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அம்மா, இந்த விஷயத்தை யார் சொன்னா உனக்கு?
டேய், சௌமியா தான்டா சொன்னா.
அண்ணி சொன்னாங்களா? அன்னிக்கு யார் சொன்னா?
சௌமியாவுக்கு பூமாரி தான் சொன்னா, இன்னைக்கு காலையில சரணும் சுசீலாவும் சண்டை போட்டாங்கன்னு. எதுக்குடா சண்டை போட்ட?
டேய், காலையில் சுசீலாவை பார்த்தேன்டா. ஆனால் பயங்கரமான சண்டைலாம் இல்லை, சும்மா சாதாரணமாக தான் பேசினேன். அவள் கோச்சிக்கிட்டு போயிட்டா. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
டேய் சரண், வர வர உன் நடவடிக்கை சரியே இல்லைடா. அங்கே என்னன்னா சுசீலா சண்டை போட்டுட்டு இருக்கா, இங்கே என்ன நீ வீட்டில் சண்டை போட்டுட்டு இருக்க. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. டேய், என்ன விஷயம்னு என்கிட்ட சொல்லுடா.
எப்பா சாமி, அப்பெல்லாம் எந்த விஷயமும் இல்லை.
சரிடா, கோவப்படாத, நம்புறேன்.
சரி சஞ்சய், அப்போ சுசீலா அவங்க வீட்டில் கோவப்படுறதுக்கு காரணம் என்ன?
என்னன்னு தெரியல. சௌமியா கிட்ட நைட்டு சரியாவே பேச முடியல, ஃபோனை வச்சிட்டேன். வேணா இப்போ ஃபோன் பண்ணி கேட்கவா?
ஆ, கேளு கேளு, என்னவா இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம்.
என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுல நம்மளை விட ஆர்வமால இருக்கான்.
டேய், ஃபோனை போடுடா, என்னன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ, போடுறேன் போடுறேன்.
டேய், ஃபோனை ஸ்பீக்கர்ல போடு.
ஸ்பீக்கர்ல தான் போட்டிருக்கேன். ஆ சௌமியா, என்ன செய்யற?
சுசீலா, நேத்துல இருந்து சாப்பிடவே இல்லை, எந்திடி. என்கிட்ட பேசவே பேசாதீங்க, எனக்கு எதுவுமே வேண்டாம். அடி, அழாதடி. ஏடி, இங்க எந்த பிரச்சனையுமே நடக்கல. நீ ஏன் என்னத்தையோ மனசுல போட்டுக்கிட்டு நீ ஏன் அழுதுகிட்டு இருக்க? இப்ப யாரு உன்னை என்ன சொன்னாங்க? நேத்து நீ தானடி அம்மா கிட்ட சண்டை போட்ட. எல்லாமே நீ வந்ததுல இருந்து தான் இப்படி நடக்கு. எடி, நான் வந்ததுல இருந்து என்னடி நடந்துச்சு? நான் வந்த உடனே உன்னை என்ன சொன்னேன்? உன்னை ஒரு வார்த்தை கூட நான் சொல்லி வைய கூட இல்லை. எப்பவுமே நான் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்போம். ஆனா நேத்து நான் அப்படி எதுவுமே உன்னை சொல்லவே இல்லையே. என்கிட்ட பேசவே பேசாத, உன்னை பார்க்க பார்க்க எனக்கு கோவமா வருது. நீ தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு. எடி, பரவாயில்லடி, என்கிட்ட பேசாட்டினாலும் இருந்துக்கோ. ஆனா சாப்பிடாம மட்டும் இருக்காதடி. வந்து சாப்பிடுடி. அங்க பாரு, அம்மாவும் பட்னியா இருக்காங்க. நேத்துல இருந்து அம்மாவும் சாப்பிடல. எனக்கு ஒன்றும் தேவையில்லை. யார் சாப்பிட்டா என்ன, சாப்பிடலன்னா என்ன? என்கிட்ட யாரும் பேச வேண்டாம், போங்க இங்க இருந்து. யாரையுமே பார்க்க எனக்கு பிடிக்கல. என்ன சஞ்சய், காலையிலேயே ஃபோன் பண்ணிட்டீங்க? நானா? நான் தான் சுசீலா சாப்பிடவான்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன், சாப்பிடவே மாட்டிக்கா.
எதுக்கு சாப்பிடல? இன்னுமா கோவமா இருக்கா?
ஆமா சஞ்சய், அவ நேத்துல இருந்து ரொம்ப கோவமாவே இருக்கா. ஆ ஊனா எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், நான் தான் என்னையவே சொல்றா. என்னை ஏன் சொல்றான்னு கூட எனக்கு தெரியல. அப்படி நான் அவகிட்ட சண்டையும் போடவும் இல்லை. இப்ப என்னன்னா நான் வந்ததுல இருந்து தான் பிரச்சனை பிரச்சனைங்க.
சுசீலா உன்னை அப்பெல்லாம் சொல்லவே மாட்டாளே, திடீர்னு ஏன் அவ அப்படி சொல்றா? ஏன் என்னாச்சு? நீ அவளை எதுவும் சொன்னியா என்ன?
அப்படிலாம் எதுவுமே சொல்லல சஞ்சய். நான் நேத்து வந்த உடனே என்ன சொன்னேன்? நம்ம வீட்டில் நடந்த பிரச்சனையை தான் சொன்னேன். என்ன சொன்னேன்? இந்த மாதிரி சரணுக்கும் தேவிக்கும் கல்யாணம், அதை தான் சொன்னேன். வேற எதுவுமே சொல்லலையே. அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? அப்படி பார்த்தா இதுல சுசீலா கோவப்படுற மாதிரி எந்த விஷயமும் இல்லையே. ச்சே, இதுக்கு தான் சுசீலா கோவப்பட்டிருக்காளா? இதை ஏன் சௌமியா அண்ணி சொன்னாங்க? ஐயோ சரி, இப்போ நான் சுசீலாவை பார்த்து பேசணும் போல இருக்கு. இப்படி நான் தேவையில்லாம சுசீலா மேல இவ்வளோ கோவப்பட்டுட்டேனே. ஐயோ, நான் இதை எப்படி சமாளிக்க போறேன்னு எனக்கே தெரியல.
சௌமியா, நம்ம வீட்டில் நடக்கிறது எதுக்கு அங்க போய் சொல்ற?
சஞ்சய், நான் அப்படி என்னைக்காச்சும் போய் சொல்லுவேனா நம்ம வீட்டில் நடக்கிறத பத்தி? நான் எங்க வீட்டுக்கு வந்தோடனே எங்க அம்மா என்ன கேட்டாங்க, என்னடி திடீர்னு வந்திருக்கேன்னு கேட்டாங்க. அப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு கேட்டாங்க. அப்பதான் சொன்னேன், இந்த மாதிரி சஞ்சயோட அத்தை ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கா தேவி, அவளுக்கும் சரணுக்கும் கல்யாணம் முடிக்கணும்னு பேசிட்டு இருக்காங்க. இதை தான் சொன்னேன். சொன்ன உடனே சுசிலாக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. அதுல இருந்து வீட்டில் ஒரே சண்டை தான், சண்டை சண்டை சண்டை.
ஓ அப்படியா, சரி சரி சரி. சுசீலாவை கொஞ்சம் சமாதானப்படுத்தி சாப்பிட சொல்லு, சரியா?
சஞ்சய், நான் வேணா போனை கொடுக்கேன், அவகிட்ட நீங்களே பேசுறீங்களா? எப்படியும் நம்ம ஃபோன் பண்ணா சுசீலா ஃபோனை எடுக்கவே மாட்டா. பேசாம சௌமியா அண்ணி ஃபோனை கொடுக்கும் போது சஞ்சய் கிட்ட ஃபோனை வாங்கி நம்ம பேசிருமா?
இல்ல.
டேய் டேய் சஞ்சய், ஃபோனை என்கிட்ட கொடுடா, சுசீலா கிட்ட ஒரு சாரி மட்டும் சொல்லிடுறேன்.
டேய், இப்ப எதுக்குடா சாரி சொல்ல போற? அவளே கோவத்துல இருக்கா.
டேய் டேய் ப்ளீஸ்டா, அவ வீட்டில் என்ன பிரச்சனைன்னு தெரியல. இப்போ நான் ஃபோன் பண்ணாலும் என் மேலே கோவத்துல தான் இருப்பா. நான் ஃபோன் பண்ணி சாரி சொல்லவும் முடியாது. டேய் அண்ணி ஃபோன் கொடுப்பாங்கல்ல, அப்படியே கொடுடா, நான் பேசிடுறேன்.
சரி சரி, இந்தா பேசு. சௌமியா, சுசீலா கிட்ட ஃபோன் கொடு, சரண் பேச போறானா. சரி சரண், நீ பேசிட்டு ஃபோனை கொண்டு வந்து கொடு, நான் கீழே டிஃபன் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆ சரி சஞ்சய். எடி சுசீலா, இந்தாடி மாமா பேசுறாங்க. இந்தா பேசு, நான் ஃபோனை வச்சுட்டு போறேன், பேசு, லைன்ல தான் இருக்காங்க. ஆ ஹலோ, ஆ சஞ்சய் மாமா, எப்படி இருக்கீங்க? சௌமியா செல்லம், சரண் மாமா பேசுறேம்மா. நீ எதுக்கு இப்ப எனக்கு கால் பண்ணி பேசுற? நான் தான் உங்ககிட்ட பேச மாட்டேன்னு சொன்னேன்ல, என்கிட்ட பேசாத, போனை வைக்க போறேன். சுசீலா, சுசி சுசி, போனை மட்டும் வச்சிடாத சுசி, ப்ளீஸ் சுசி. சுசி, நான் தெரியாம பண்ணிட்டேன் சுசி, நான் காலையில உங்ககிட்ட கோவப்பட்ட தப்பு தான், மன்னிச்சுக்கோ சுசி. சுசி, இப்போ நீ ஏன் கோவமா இருக்கன்னு கூட எனக்கு தெரியும். சௌமியா அண்ணி எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க. இப்போ நீ ஏன் கோவமா இருக்க? சரணுக்கும் தேவிக்கும் கல்யாணம் சொன்ன போய் தானே கோவமா இருக்கன்னு எனக்கு தெரியும். சுசி, என் மேல உனக்கு நம்பிக்கையே இல்லையா? நான் உனக்கு லவ் you சொல்லும் போது நான் என்ன சொன்னேன்? கண்டிப்பா நிச்சயமா நான் உன்னை கல்யாணம் முடிப்பேன் அப்படி சொல்லி தானே உன்னை நான் லவ் பண்றேன்னு சொன்னேன். நீ ஏன் என்னை நம்பல? நீ என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல. இங்க எல்லாரும் ஒரு மாதிரி சொல்றாங்க, நீ ஒரு மாதிரி சொல்ற. எங்க அம்மா எங்க அக்காலாம் என்ன சொல்றாங்க தெரியுமா? எப்படியும் சரணுக்கும் தேவிக்கும் தான் கல்யாணம் முடியுங்காங்க தெரியுமா? எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு இந்த வார்த்தையை கேட்கும் போது.
ஏடி, உனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கா இல்லையாடி? ஆ, உங்க அம்மா சொல்றாங்க, உங்க அக்கா சொல்றாங்கன்னு சொல்ற. நான் சொல்றதுல உனக்கு நம்பிக்கை இல்லையா? நான் என்னைக்குனாலும் உன்னைய தான் கல்யாணம் முடிப்பேங்க. இப்போ நம்ம படிக்கணும். படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நான் ஒரு வேலைக்கு போகணும். வேலைக்கு போனா தான் உன்னைய நான் உங்க வீட்ல வந்து பொண்ணு கேட்க முடியும். இது உனக்கு புரியுதா புரியலையா? அது மட்டும் இல்ல, எங்க அத்தை இருக்காங்கல்ல, இந்த தேவியை தான் எனக்கு கல்யாணம் முடிக்கணும்னு சொல்றாங்கல்ல, இப்ப சொல்றதை நல்லா கேட்டுக்கோ. ஒரு துளி அளவு கூட எனக்கு தேவி மேல விருப்பமே இல்ல. எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் என் விருப்பம் இல்லாம தேவி எனக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கவே மாட்டாங்க. என் மனசுக்கு யாரை பிடிச்சிருக்கோ நான் அவங்கள தான் கல்யாணம் முடிப்பேன். என் மனசுக்கு பிடிச்சது சுசீலா மட்டும்தான். அதை மட்டும் தெரிஞ்சுக்கோ, சரியா? சரண், நான் தான் தப்பா புரிஞ்சிட்டனோ? சாரி சரண். இங்க இருக்கிற எல்லாருமே என்ன சொன்னாங்க தெரியுமா? சரி சரி, இனிமேல் அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க நான் நம்ப மாட்டேன். நீ சொல்றதை மட்டும்தான் நான் நம்புவேன். சரி சரண், காலையில நானும் உன் மேல ரொம்ப கோவப்பட்டுட்டேன். சாரி சரண். இப்பவாச்சும் நீ என்னை புரிஞ்சுக்கிட்டியே, அது வரைக்கும் சந்தோஷம். இங்க பாரு சுசீலா, எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, நம்ம கண்டிப்பா ஒன்று சேருவோம். நீ என் வார்த்தையை மட்டும் நம்பு, சரியா? மற்றவங்கள மாதிரி நான் கழட்டி விட்டுட்டு போகணும்னு நான் நினைக்கவே இல்லை. சின்ன வயசுலேருந்தே எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். நீ முதல்ல என்னை நம்பு, சரியா? ஆ சரி சரண், கண்டிப்பா. இனிமேல இருந்து யார் என்ன சொன்னாலும் சரி, நான் அதை நம்பவே மாட்டேன். எனக்காண்டி என் சரண் இருக்கான் அப்படின்னு மட்டும்தான் நான் நினைப்பேன். சரிம்மா சுசி, போய் சாப்பிடு. நேத்துல இருந்து சாப்பிடவே இல்லையாமே. அத்தைக்கிட்டையும் கோவப்படாத, சரியா? போய் உங்க அம்மாட்ட பேசு. சரி சுசி, நான் அப்புறமா காலேஜ் போயிட்டு வந்து உனக்கு கால் பண்றேன். பாய். ஆ சரி சரண், ஈவினிங் கால் பண்ணு. பாய் பாய். எப்பா, இப்பதான் மனசுக்கு நிம்மதியா இருக்கு. சரி, போய் சாப்பிடுவோம். ஐயோ, நேத்து அம்மா கிட்ட வர ரொம்ப கோவப்பட்டுட்டேனே. சரி, அம்மா போய் முதல்ல சமாதானப்படுத்துவோம்.